ஒரு காலத்தில் ராமாபுரம் என்ற கிராமத்தில் ஒரு ஆடு மேய்ப்பவர் வசித்து வந்தார். அவருக்கு கிட்டு என்ற மகன் இருந்தான். கிட்டு எப்போதும் தங்கள் தந்தையுடன் வேடிக்கையான விளையாட்டுகளை விளையாடுவான். ஒரு நாள் கிட்டுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே, அப்பா, அது ஒரு புலி! அப்பா, அது ஒரு புலி என்று கத்தினான். விரைவில் அவர்களுடைய தந்தை வந்து அங்கே புலி இல்லை என்பதைக் கண்டார். பின்னர் கிட்டு சத்தமாக சிரித்துவிட்டு, அப்பா, புலி இல்லை, நான் அப்படித்தான் சொன்னேன் என்றான். அவர் அவர்களுடைய தந்தையை அப்படி இரண்டு முறை கிண்டல் செய்தார். கடைசியா ஒரு நாள் ஒரு புலி உண்மையிலேயே ஆடு கூட்டத்துல வந்துடுச்சு. அப்புறம் கிட்டு உடனே பயந்துட்டான். அப்பா, புலி வந்துவிட்டது! அப்பா, புலி வந்துவிட்டதுன்னு கத்த ஆரம்பிச்சான். இந்த தடவை அவங்க அப்பா அவனை நம்பல. அப்புறம் கிட்டு பயந்து ஒரு மரத்துல ஏறி உட்கார்ந்துட்டான். கடைசியில புலி ஒரு ஆட்டை புடிச்சிட்டு போயிடுச்சு. மரத்துல ஏறினதும் அவங்க அப்பா கிட்டுவை பார்த்து என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. அப்புறம் கிட்டு என்ன நடந்ததுன்னு சொன்னான். அப்புறம் அவங்க அப்பா, புலியும் உன்னை காயப்படுத்திடுச்சு. நீ ரெண்டு தடவை பொய் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அதனாலதான் இந்த தடவை நீ வரவில்லை என்றார். மீண்டும் ஒருபோதும் பொய் சொல்லாதே என்று கூறி கிட்டுவை அவர் கண்டித்தார். கதையின் நீதி: நீங்கள் ஒருமுறை பொய் சொன்னால், ஆபத்தில் இருக்கும்போது உண்மையைச் சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அதாவது, ஒரு காட்டில் பிம்பி என்ற சிங்கமும் மற்ற விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் பிம்பி காட்டில் ஒரு மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்த போது பிட்டு என்ற எலி அதன் மீது ஓடியது. பிம்பி எழுந்து பிட்டுவை பிடித்து, நான் உன்னை சாப்பிடுவேன் என்று கூறுகிறான். அப்போது பிட்டு, ஓ மிருகராஜா, என்னை விட்டுவிடு. என் சிறிய உடலால் உனக்கு பசி இருக்காது. என்னை விட்டு பிரிந்தால் நான் உனக்காக எந்த நாளும் வேலை செய்வேன். அவள் கெஞ்சினாள். பிம்பி பெருமிதத்துடன் சிரித்தாள். என்னை என்ன செய்கிறாய், ஆனால் பத்திரமாகப் போ என்று பிட்டுவிட்டான். சில நாட்களுக்குப் பிறகு பிம்பி ஒரு வேட்டைக்காரன் வைத்த வலையில் சிக்குகிறான். அப்போது பிம்பியின் அருகில் வந்த பிட்டு பிம்பியின் நிலையை பார்த்து உடனடியாக வலையை பற்களால் கடிக்கத் தொடங்கினாள். உடனே பிம்பி வலையிலிருந்து கீழே விழுந்தாள். அப்போது பிம்பி தன் மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள், இந்த சிறு துண்டு எனக்கு என்ன செய்யும்? இன்று என் உயிரைக் காப்பாற்றியது. இனிமேல் நான் எந்த மிருகத்தையும் குறைத்து மதிப்பிட மாட்டேன் என்று யோசிக்காமல் அங்கிருந்து கிளம்பினாள். கதையின் ஒழுக்கம்: யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். நேரம் வரும்போது ஒவ்வொருவரும் அவரவர் திறனை அறிவார்கள்.
The Puppy and the Well.
ஒரு கிராமத்தில் ரோசி என்ற நாய் தன் நான்கு குழந்தைகளுடன் வசதியாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தன் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு கிணற்றைப் பார்த்தது. ஒரு நாள் நாய்க்குட்டிகள் விளையாடிக் கொண்டிருக்கும்போது கிணற்றுக்கு அருகில் வந்தது. அதில் ஒன்று, குட்டி நாய்க்குட்டி, அம்மா ஏன் என்றாள். இந்த கிணற்றில் என்ன இருக்கிறது என்று பார்க்க மனமில்லாமல் கிணற்றுக்குள் பார்த்தாள். கிணற்றில் தன் நிழலை பார்த்தவள் உள்ளே நிஜமாகவே இன்னொரு நாய்க்குட்டி இருப்பதாக நினைத்து கத்த ஆரம்பித்தாள். கிணற்றுக்குள் இருக்கும் நாயின் பிரதிபலிப்பு அவனைப் போல் கத்துவதைப் பார்த்து அதை எதிர்த்து போராடத் துள்ளிக் குதித்தான். சிறிது நேரத்திற்குள் நாய் தண்ணீரில் விழுந்து என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கத்த ஆரம்பித்தது. குட்டி நாய் தண்ணீரில் விழுந்தது பரிதாபம். அதை வெளியே எடுத்து காப்பாற்றினார். நாயை காப்பாற்றிய விவசாயிக்கு ரோசி நன்றி தெரிவித்தார். பின்னர் ரோசி தனது குழந்தைகளுடன் விளையாடி ஊருக்குச் சென்றார். கதையின் ஒழுக்கம்: பெரியவர்கள் சொல்வதைக் கேட்க வேண்டும், கேட்கக்கூடாது.
Please subscribe my channel for more videos.